தேசப்பற்றோடும் மக்கள் நேயத்தோடும் எம் மண்ணுக்கு மகத்தான சேவை செய்த மாமனிதர் பேராசிரியர் துரைராஜா அவர்கள். அவருடைய கனவுகள், அவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து அர்ப்பணிப்பான சேவை செய்தார். கிளிநொச்சியிலே ஒரு பொறியியல் பீடம், வவுனியாவுடைய ஒரு பல்கலைக்கழகம் மற்றும் மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் என்ற வகையிலே இந்த மக்களுக்காக தன்னை கற்பூரமாக்கிய மாமனிதர் அவர். அவருடைய கனவுகளை நனவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று அவருடைய மாணவர்கள். இந்த வகையிலே வடக்கம்பரை அம்பாள் அறக்கட்டளையை அமெரிக்காவில் இருந்து ஸ்தாபித்து நடத்தி வருகின்ற அவருடைய மாணவர் பொறியியலாளர் சின்னையா அவர்களுடைய வழிகாட்டலிலே பேராசிரியர் துரைராஜா அவர்களுடைய மனைவியார் அவர்கள் அண்மையில் இறைவனடி சேர்ந்தார். அவருடைய ஞாபகார்த்தமாக அவர்களுடைய இல்லத்திலேயே வறுமை கோட்டுக்கு கீழ்ப்பட்ட மக்களுக்கு ஒரு உதவி பொருட்கள் வழங்கிய நிகழ்ச்சியும் மற்றும் அல்வாய் ஸ்ரீலங்கா வித்தியாலயத்திலே வறுமை கோட்டுக்கு கீழ்ப்பட்ட மாணவர்களுக்கு கல்வியுதவி வழங்குகின்ற நிகழ்ச்சி திட்டத்தையும் நாங்கள் இங்கு செயற்படுத்தி இருந்தோம். இந்த வகையிலே இந்த மிக உயர்ந்த அறக்கட்டளை ஆன்மீக செயற்பாடுகள் வடமராட்சி ஆன்மீக அறக்கட்டளையோடு இணைந்து தொடர்ச்சியாக பேராசிரியருடைய கனவுகளை நனவாக்குவதற்கான செயலாற்றிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.
பேராசிரியர் அழகையா துரைராஜா அவருடைய வீட்டு முன்றலில் நிற்கின்றோம். ஆசிரியருடைய மனைவியார் 4 நாட்களுக்கு முன்பு அமெரிக்காவில் இயற்கை எய்தி விட்டார். பேராசிரியர் துரைராஜா இயற்கை எய்தி 30 வருடங்கள். ராஜேஸ்வரி துரைராஜா அவர்கள் இயற்கை எய்தி 4-5 நாட்கள் அமெரிக்காவில். இப்பொழுது நாங்கள் இந்த அறக்கட்டளையை அமுல் நடத்துகின்ற வடமராட்சி அறக்கட்டளை, வவுனியா ஆன்மீக அறக்கட்டளை, நான் பேராசிரியர் சுப்பிரமணியம் மோகனதாஸ் சார்,
கலாநிதி பாவனா தனபாலன், யாழ்ப்பாணம் தேசிய கல்விக் கல்லூரி
நான் சதானந்தன் செல்வானந்தன், அதிபர் தேவரியா இந்து கல்லூரி.
மேடம் நீங்கள் சொல்லுங்க.
சுகன்யா ஜே வீரசிங்கம், நான் கொழும்புத்துறை ஆன்மீக அறக்கட்டளை ஜோர்சாமி.
சவகுமார் விஜயகமலா, கொழும்புத்துறை ஆன்மீக அறக்கட்டளை.
நாங்கள் இங்கே வந்திருக்கிறது என்னவென்றால், துரைராஜா அவர்களும் அவருடைய துணைவியார் ராஜேஸ்வரி அவர்களும் இந்த உங்களுடைய ஊரை சிறப்பித்து, எங்களுடைய நாட்டை சிறப்பித்து, தமிழர்களை சிறப்பித்து, கல்வியிலும் சமூக பணியிலும் ஆன்மீக பணியிலும் திறம்பட வாழ்ந்து வந்தவர்கள், பணியாற்றியவர்கள். நான் அவருடைய அடிவருடி. அவர் துணைவேந்தராக இருந்து என்னை வளர்த்து நானும் துணைவேந்தராக வந்ததுக்கு அவர்தான் காரணம். அதே மாதிரி இங்கே இருக்கின்ற எல்லோரும் அவருடைய அரவணைப்பிலே கல்வியை பெற்றார்கள், பொருளாதாரத்தை அடைந்தார்கள், சமூக பணியை செய்கிறார்கள், ஆன்மீக பணியை செய்கிறார்கள். ஆகவே நாங்கள் இங்கே கூடியிருப்பது ஏனென்றால் அப்படியான பேராசிரியர் துரைராஜா, அப்படியான அவருடைய துணைவியார் ராஜேஸ்வரி துரைராஜா அவர்களுடைய ஞாபகார்த்தமாக இந்த ஊரிலே இருக்கின்ற ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் கொடுத்ததுன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு நாங்கள் கிராம சேவகர் தந்த பட்டியலின்படி இந்த உலர் உணவை நாங்கள் உங்களுக்கு அன்பளிப்பு செய்ய இருக்கிறோம், அவருடைய ஞாபகார்த்தமாக.
எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு எமது மண்ணின் மைந்தன் மாமனிதர் பேராசிரியர் துரைராஜா அவர்களுடைய மனைவியார் திருமதி ராஜேஸ்வரி துரைராஜா அவர்கள் இறைவனடி சேர்ந்ததை ஒட்டி அவர்களுடைய வீட்டிலே எங்களுடைய வடமராட்சி அறக்கட்டளையினர் மற்றும் இங்கே பேராசிரியர் மோகனதாஸ் அவர்கள், வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் துரைராஜா அவர்களோடு இணைந்து சேவையாற்றியவர்கள் இந்த மண்ணுக்கு. இந்த வகையிலே இந்த அறக்கட்டளைகளை இயக்குகின்ற பேராசிரியர் துரைராஜா அவர்களுடைய மாணவர் திரு சின்னையா அவர்கள் அமெரிக்காவில் இருந்து கொண்டு இந்த அறக்கட்டளையை இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே எங்களுடைய அதிபர் அவர்கள் மற்றும் கிராம சேவர் அவர்களுடைய துணையோடு இந்த அவர்களுடைய மண்ணிலே, அவர் வாழ்ந்த மண்ணிலே இந்த கொடை நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். அதற்கு உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி அம்மா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறையருளை வேண்டி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
தேசப்பற்றோடும் மக்கள் நேயத்தோடும் எம் மண்ணுக்கு மகத்தான சேவை செய்த மாமனிதர் பேராசிரியர் துரைராஜா அவர்கள். அவருடைய கனவுகள், அவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து அர்ப்பணிப்பான சேவை செய்தார்.
வணக்கம், நான் சதானந்தன் செல்வானந்தன், தேவரியாளி இந்து கல்லூரி அதிபர்.
எங்களுடைய மறைந்த பேராசிரியர் அழகையா துரைராஜா அவர்கள் இந்த மண்ணினுடைய மாமனிதனாக வாழ்ந்து உதாரண புருஷராக வாழ்ந்து மறைந்தவர். அவர் மறைந்தாலும் அவருடைய புகழுடல் அழியாது என்பது போல அவருடைய குடும்பத்தார்களும் அவ்வாறே வாழ்ந்தவர்கள். இது திருமதி துரைராஜா ராஜேஸ்வரி அமரர் அவர்கள் வாழ்ந்த இடம். இந்த இடத்திலே வைத்து இன்றைக்கு அவருடைய நினைவாக அவருடைய ஊரவர்கள், உறவினர்கள் இந்த உதவி திட்டங்களை பெறுவது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இவ்வுலக வாழ்வை விட்டு பிரிந்தாலும் இன்றைக்கும் தங்களுடைய சமூகத்திலே மிகுந்த பயன் மிக்கவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பது பெருமைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த வீடுதான் திருமதி துரைராஜா ராஜேஸ்வரி அவர்களுடைய பூர்வீகமான வீடு, அவர்கள் வாழ்ந்த வீடு. இப்பொழுது வேறு ஒரு குடும்பத்தினர் இந்த வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய இளமை காலங்கள் இந்த இடங்களிலே தான் கழிந்தது மட்டுமல்ல, அவர்கள் வெளிநாடு செல்லுகின்றவரை, அமெரிக்காவுக்கு செல்லுகின்றவரை இந்த வீட்டிலே தான் வாழ்ந்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.